செய்தியை பார்த்து வருகிறோம். சிஐடியு, ஏஐடியூசி, டிடிஎஸ்எஃப் ஆகிய சங்கங்கள் போல தமிழக வெற்றிக் கழகமும் தங்கள் கட்சிக்கான தொழிற்சங்கத்தை தொடங்குவதில் மும்முரம் காட்டி வருகிறது. இந்த நிலையில் தை மாதத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் பட்டியலுடன் அரசு தொழிற்சங்கம் தொடர்பான அறிவிப்பும் வெளியாகும் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜெர்ரி வழங்க கேட்கலாம். ஜெர்ரி, வணக்கம். முழு விவரங்கள்.
அகிலா வணக்கம். தொழிற்சங்கங்கள் பொறுத்த வரைக்கும், அது அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு உண்டான பிரச்சனைகளை குரல் கொடுப்பது வந்து அந்த சங்கங்கள் தான். அந்தபடி பார்த்தோம்னா ஒரு ஒரு அமைப்புகளும் கட்சிகள் சார்ந்தும் இந்த தொழிற்சங்கங்களை வச்சிருக்கிறாங்க. அதே போல புதிதாக கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகமும் தன்னுடைய கட்சியை பலப்படுத்துவதில் மும்முரம் காட்டி வந்தாலும் மறுபுறம் தொழிற்சங்கங்கள் அமைப்பதற்கான பணிகளையும் நான்கு மாதமாக ஈடுபட்டு வர்றதா தகவல் வெளியாகி இருக்கிறது. தை மாதத்துல தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள் பட்டியலுடன் அரசு தொழிற்சங்கம் தொடர்பான அறிவிப்பும் வெளியாகணும்னு.